வணக்கம், நான் கவிதா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குமணஞ்சாவடிக்கு தான் வந்திருக்கோம். குமணஞ்சாவடிக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய யூடியூப்பில் நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க, யுவராணி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அவங்களோட வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அவங்க வீடு வந்து குமணஞ்சாவடியில் தான் இருக்குது. அவங்க வீட்லேயே வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அவங்க வீட்டில் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு. எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே ட்ரெஸ் எடுத்துட்டோம் இல்லையா, எனக்கு மட்டும் தான் எடுக்கலை இல்லையா, அதனால் எனக்கு மட்டும் இவங்க வீட்டில் போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் வந்திருக்கேன் இவங்க வீட்டுக்கு. அவங்க அந்த அக்கா இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, நான் வெளியில் நின்றுருக்கேன். பாருங்கள், இதுதான் அந்த இடம்லாம். அவங்க ரீல்ஸ் கூட போட்டிருப்பாங்க, இங்கெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். நான் போய் உள்ளே போய் நான் விசாரிச்சுட்டு வந்தேன். அந்த அக்கா வந்து இல்லையே வெளில போயிட்டாங்களாம், அவங்களோட ஸ்டாஃப்ஸ் தான் இருந்தாங்க. அதனால தான் அவங்கள வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. அப்புறம் பாருங்கள், உள்ளே வந்து நாங்கள் போயாச்சு. போயிட்டு எல்லா கலெக்ஷன், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. சேரீ நிறையா இருக்குது, சுடிதார் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆர்ட்ரு பண்ணலாம், இல்லை நேரில் கூட போய் பார்த்து வாங்கிட்டு வரலாம். அவங்க அவங்க இல்லைனாலும் அவங்க ஸ்டாஃபுங்க இருக்காங்க. அதனால் எப்போ வேணாலும் போய் நம்ம வீட்டில் கூட பார்த்து நமக்கு எந்த இப்போ சேரீ சுடிதார் பிடிச்சிருக்கோ அதை பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். நான் அந்த மாதிரி தான் போயிருந்தேன். நான் வந்து பார்த்து வாங்கிட்டு வரலாம். என்ன வாங்கணும் ஐடியாஸே இல்லை, சரி போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு போனேன். அங்கே போனால் எல்லா சாரியுமே நல்லாயிருக்கு, ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்புறம் சுடிதாரும் வச்சுருக்காங்க, சுடிதாரும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. இருந்து இருந்தாலும் எல்லாமே எடு லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கும் வந்து வேஷ்டி சட்டை வச்சுருக்காங்க. அப்புறம் பட்டு சேரீ மாதிரி இருக்குது, சாதாரண சேரீ இருக்குது, காட்டன் சேரீ இருக்குது. இந்த மாதிரி எல்லா பாப்கார்ன் சேரீ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சேரீ இருக்குது. எல்லா மாடல் சேரீயுமே வச்சுருக்காங்க. நம்ம போயிட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணுறதுலாம் எனக்கு பிடிக்காது. நான் வந்து ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணவும் மாட்டேன் எப்போவுமே. இந்த அக்கா வீடு வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் நான் சரி அவங்க வீட்டுக்கே போயிட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் வீட்டுக்கு போயிட்டு நம்மளே பிடிச்சதை பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துன்னு வரலாம் அப்படின்றதுக்காக நான் வீட்டுக்கு போயிருந்தேன். ஆனால் அவங்க வந்து வெளில போயிருக்கிறதுனால ஸ்டாஃப் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களால நம்ம வீடியோஸ் எடுக்க முடியாது இல்லையா, அதனால் நான் சும்மா லைட்டாக கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் நான் எடுத்துக்கிட்டு எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் வந்து ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு நான் எடுத்துட்டேன். நான் வந்து காசு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போனேன். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து கிளம்பி வந்துட்டேன். இது பாருங்கள், இது வந்து பாப்கார்ன் சேரீ. அவங்களே இந்த மாதிரி சேரீ கட்டின்னு இருப்பாங்க, ரீல்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே சுடிதார்ஸ், இது எல்லாமே எல்லா கலர்லேயுமே சுடிதார்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் நான் வந்து ரெண்டு ட்ரெஸ் தான் வாங்கினேன். ஒரு வந்து குர்த்தி ஒன்று வாங்கினேன், ஒரு சேரீ ஒன்று வாங்கினேன். வாங்கிட்டு வந்து நான் எடுத்துகிட்டு நான் வந்து கிளம்பி வந்துட்டேன்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நேரில் கூட போய் வேணும்னா நீங்கள் பக்கத்தில் சென்னையில் இருக்கீங்க, குமணஞ்சாவடி பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் கூட போய் பார்த்து எடுத்துகிட்டு வரலாம். அவங்க இல்லைனாலும் ஸ்டாப்புங்க இருக்காங்க. அவங்க எல்லா என்ன நமக்கு வேணுமோ நம்ம இஷ்டத்துக்கு எடுத்து பார்த்துட்டு நமக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வரலாம். இது வந்து பாருங்கள், இந்த டாப் இந்த குர்த்தி தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன் நான். இது பாருங்கள், இந்த டிசைன் இந்த நெக்கில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன். இது இது ஷால் பேண்ட்டெல்லாம் வராது, இந்த டாப் மட்டும்தான் இது. இந்த டிசைன் நல்லாயிருக்கு அப்படின்றதுக்காக நான் வந்து இது இது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாரீ ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த சாரீ. இது வந்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கோல்டன் அப்புறம் எல்லோ ரெண்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் நேரில் பார்க்குறதுக்கு. அது பார்டர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் பட்டு புடவை மாடலில் இருக்கும் இது. ஆனால் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இந்த சாரீ. இது வந்து ப்ளவுஸு. அதே மாதிரி பார்த்தா இது வந்து முந்தானி. இது இது வந்து எனக்கு பிடிச்சிருந்து ரொம்பலாம் நான் செலக்ட் பண்ணவே இல்லை. போனோடனே பார்த்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இது வந்து சுடிதார் பாருங்கள், அது ஃபுல் இது பாருங்கள். ஸ்லீவ்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கு. த்ரீ ஃபோர் ஸ்லீவ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே அந்த சுடிதார் தான் நான் போட்டிருப்பேன். நான் எல்லா வீடியோஸில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கை வச்சு சுடிதார் தான் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி அந்த டாப்பு இருந்தது, அதனால் கலர்ஸும் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல் சைஸ் தான் இருக்குது. அதனால் இது வந்து எக்ஸ்எல் சைஸ் போடுறவங்களும் இந்த சுடிதார் போடலாம். அந்த மாதிரி பெருசாக தான் இருக்குது. இது வந்து இப்போ நான் எடுத்தது பார்த்திங்கன்னா எல் சைஸு தான். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.